வணக்கம் நண்பர்களே. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அஃபிஷியலாக வந்து அவங்களோட வெப்சைட்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது டிசம்பர் 7 வந்து எக்ஸாம் டேட்டு, ஓகேவா? இப்போ டிசம்பர் 7, ஸோ இன்னைக்கு டேட்டு பார்த்தா கூட ஒரு 10 நாள் வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும், சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுன்னு இருக்காங்களே, அது எப்படி இருக்கும், பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக தான் இன்றைய காணொலி பண்ண போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாரும் தெரிஞ்ச போல டிசம்பர் 7 வந்து எக்ஸாமுங்க, ஓகேவா? உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வைக்கிறாங்க, சரிங்களா? இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 50 கொஸ்டின் 50 மார்க், ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் விதமா மொத்தம் 50 மார்க்குக்கு நீங்கள் 20 எடுத்தா போதுமானதான், சரிங்களா? தமிழுக்கு வந்து ரொம்ப டே நைட்டு படிக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் 50 கொஸ்டினுக்கு இப்போ படிக்காமல் கூட இல்லைனா கூட ஒரு 15 போடலாம். கொஞ்சம் தான் படித்தா கூட ஒரு 20 எடுத்துருவீங்க, சரிங்களா? அப்போ தமிழில் வந்து ரொம்ப மெனக்கிட வேண்டாம். ஸோ நீங்கள் மெனக்கிட வேண்டியது உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரில் 21 டாபிக் வந்து அவங்க யூனிட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து 100 மார்க் கேட்குறாங்க, சரிங்களா? இப்போ 21க்கு ஆவரேஜாக ஒரு டாபிக் வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்கலாம்? ஒரு 5 கொஸ்டின் தான் கேட்க முடியும். 5ஓ 4ஓ அந்த மாதிரி தான் கேட்க முடியும். அப்போ வந்து இந்த 100 மார்க்குக்கு நீங்கள் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்க பொறுத்து தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கும் சொல்லியிருக்காங்க அந்த நோட்டிஃபிகேஷனில். காலையில் டிசம்பர் 7 காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி நடக்கும், சரிங்களா? அப்புறம் 10:15லேருந்து 12:15 வரைக்கும் உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர் வந்து நடைபெறும், ஓகேவா? ஸோ இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து எப்படி பேஸ் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது, ஓகேவா? ஸோ நிறைய ஒரு சில பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா கம்ப்யூட்டரில் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படிலாம் கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஆன்லைனில் அப்படின்னா நீங்கள் வந்து எழுத போகிறது இன்ஜினியரிங் காலேஜாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இன்ஜினியரிங் காலேஜில் பெரிய லேபில் ஒரு 50 பேர் 100 பேர் 200 பேர் வந்து சிஸ்டம் போட்டிருப்பாங்க. அந்த சிஸ்டத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துருவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் டிக்கெட்லேயே வந்து இந்த பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் மட்டும் அந்த விர்ச்சுவல் கீபோர்ட் இருக்கும், அந்த மவுஸை மட்டுமே கிளிக் பண்ணி ABC அப்படி கிளிக் பண்ணி நீங்கள் என்ட்ரு கொடுத்து உள்ளே போனால் மட்டும் போதுமானதுதான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினாக டிஸ்பிளே ஆகும், சரிங்களா? ஒவ்வொரு கொஷினுக்கு நீங்கள் ஆப்ஷன் ஏனா ஏ கிளிக் பண்ணிட்டு சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டாலே அந்த கொஷின் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இது ஒரு டெமோ வீடியோவும் உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்லைன் டெஸ்ட்டில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து முதல் தடவையாக வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து தனியாக ஒரு காணொலியே பண்ணுறேன், ஒரு டெமோ டெஸ்ட்டே உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? அதனால வந்து ஆன்லைன் டெஸ்ட்னா அப்படின்னு பயப்படலாம் வேண்டாம், சரிங்களா? ஈஸியாக வந்து நீங்கள் ஃபோன் எல்லாருமே நோட்டுறீங்களா, அதே போல தான் சிஸ்டம் இருக்கும். ஒரு மவுஸ் மட்டும் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், கீபோர்டு வந்து தொட விட மாட்டாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த சிஸ்டம்ஸில் ஸ்க்ரீனில் வந்து டைமிங் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் எழுத போகிறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 50க்கு வந்து 20 எடுத்தால் போதுமானதான். இதுக்காட்டி தமிழுக்கு வந்து டே அண்ட் நைட் நீங்கள் படிக்க வேண்டாம். ஓரளவு படிச்சுட்டு இந்த 20 மார்க் மட்டும் எடுங்க, போதுமானதான். ஏன்னா இந்த மார்க் கட் ஆஃபில் சேராது, இந்த சப்ஜெக்ட் பேப்பர் தான் உங்களுக்கு சேரும். ஓகேங்களா? கட் ஆஃப் வேலை வாய்ப்புக்கு. ஓகேவா? ஸோ அதனால வந்து கொஞ்சம் மெனக்கிடுங்க. இதுக்கு வந்து எத்தனை பேருங்க காம்படிஷன் வந்திருப்பா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நாம வந்து அப்ளிகேஷன் அந்த நம்பரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேர் ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்ளை பண்ணியிருக்கலாங்க. சரிங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து எக்ஸாம் வெளில வந்து என்ன தெரியும், எத்தனை பேர் வந்திருக்காங்க ஆப்ஷன்ஸ் அப்படின்னு தெரிய வரும். ஸோ நம்மளுடைய கணிப்பின்படி ஒரு 18,000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரி, நான் ஹால் டிக்கெட் எப்போது டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் வரும். ஸோ இன்னொரு ஒரு சில தினங்களில் வந்து ஹால் டிக்கெட்டும் நமக்கு ரிலீஸ் ஆயிரும். சரிங்களா? எக்ஸாம் சென்டருக்கான ஹால் டிக்கெட்டு இன்னும் ஒரு சில தினங்களில் ரிலீஸ் ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே அன்எக்ஸ்பெக்டடாக தான் இது ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு வரப்போகுதுன்னு தெரியாது. அப்போ வந்து இந்த வேலை வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரு வாரம்னாச்சும் லீவை போட்டு வந்து நீங்கள் ஒரு டெடிக்கேட்டடாக படிங்க, வேலை வாங்கிடலாம். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் தவற விட வேண்டாம். ஸோ நம்மளுடைய கைடன்ஸும் சப்போர்ட்டும் நம்ம தொடர்ச்சியாக ஸ்கூல் புக்கில் எப்படி நம்ம அந்த ரிலேட்டடாக சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெய்லி காணொலி பார்த்துட்டு வருவீங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் வந்து எக்ஸாம் டேட் தெரிஞ்சிருச்சு, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. நீங்கள் வந்து இன்னும் என்ன பண்ண வேணா கொஞ்சம் நல்லா படிங்க. படிச்சேன்னா இந்த ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வேலை வாங்கி வெற்றியும் பெறலாம். நமக்கான ரிசல்ட்டும் ஆன்லைன் டெஸ்ட்னால ஒரு வாரத்துல ரிசல்ட் போட்டுருவாங்க. அதனால் வந்து ரொம்பலாம் நாள் இருக்காது. சரிங்களா? ஆன்லைன் டெஸ்ட்னால ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துடும். நீங்கள் சீக்கிரமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் அதெல்லாம் நடக்க தான் போகுது. ஓகேவா? அதனால் வந்து இந்த ஒரு 10 டேஸை வந்து ரொம்ப வெறித்தனமாக ஒரு டெய்லி ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் உட்காந்து வெறித்தனமாக படிங்க, வேலையை வாங்கிடலாம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டடி மெட்டீரியல் புக்காக கொடுத்துட்டு வரோம். அப்புறம் வந்து சில பேர் வந்து எனக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிவிஜுவலாக யாருக்கும் அனுப்புறது கிடையாது. தனியாக வந்து நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப்பில் நம்ம அகாடமி Bharat Exams அகாடமின்னு ஒரு தனியாக ஆப் வச்சிருக்கோம். அது லிங்க்கு கீழே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அந்த ஆப்லேயே நீங்கள் பேமெண்ட் பண்ணி அந்த ஆப்லேயே நீங்கள் நம்ம வந்து பிடிஎஃபாகவே இருக்கும். அப்படி ஆப்லேயே நீங்கள் ஃபோன்லேயே படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு புக்காகவே ஒரு நாள் பரவாயில்ல புக்காகவே அனுப்பிச்சினாலும் நான் வந்து புக்கு வாங்குறதுக்கு ஆப்பு நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன். சரிங்களா? விருப்பம் உள்ளவங்க நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் பிடிஎஃப் வடிவில் ஆண்ட்ராய்டு ஆப்லேயும் நம்ம பிடிஎஃபாகவும் கொடுத்துட்றோம். விருப்பம் உள்ளவங்க வாங்கி பயன் பெறலாம். ஸோ வேறு ஏதாவது தகவல் குவாலிட்டி இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. நம்ம அடுத்தடுத்த தகவலுடன் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.